இந்த பாலியல் குற்றங்களுக்கு நம்ம வந்து பொதுவாகவே அரசாங்கத்தையும் காவல்துறையும் இவங்கள பற்றியே நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. நம்மக்கிட்டேயும் ஒரு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ நான் இருக்கேன்னாக்க என் பின்னாடியே எப்போ ரெண்டு போலீஸ் சுற்றிட்டு இருக்க முடியாது. இப்போ இன்னொரு ஒரு தங்கை ஒரு ஒரு இப்போ ஒரு காலேஜுக்கு போகிறாங்கனாக்கா அவங்க பின்னாடியே ரெண்டு போலீஸ் எல்லாம் சுற்றிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி இது தமிழகத்தில் வந்து 7-8 கோடி மக்கள் தொகை இருக்குது. ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு அவங்கள வந்து விழிப்புணர்வோடு இருக்க தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அவங்க பின்னாடியே நம்ம சுற்றிட்டு இருக்க முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குற்றங்கள் குறைவதற்கு பொதுமக்களாகிய நம்ம தான் அதை வந்து குற்றங்கள் நடக்காதபடி நம்ம நடந்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது முடிஞ்ச அளவுக்கு அந்த இருட்டான பகுதிகளில் இப்போ லேடிஸு அவங்களாம் பெண்கள்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் தவிர்க்கணும். அதே மாதிரி லேட் நைட்டில் வர்றது. ஏன்னா இப்போ நம்ம எதனா ஒன்று சொன்னாக்கா அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஒருத்தவங்க காத்துட்ருப்பாங்க. ஏன் 12 மணிக்கு நாங்கள் வெளில போகக்கூடாதா, எங்களுக்கு அதிகாரம் இல்லையா, எங்களுக்கு அது இல்லையா இது இல்லையா அப்படின்னுவாங்க. சில குற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னாக்கா நம்மளே தான் சில விஷயங்கள் வந்து அதை தவிர்க்கப்படுறதுக்கான இது பண்ணிக்கணும். இப்போ நம்ம வேணுமே நான் வந்து அந்த மண், நான் இந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நகையெல்லாம் அள்ளி போட்டுட்டு நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னாக்கா சும்மா இருக்கிறவங்க கண்ணே உங்களுக்கு உறுத்தும். திருடணுன்ற நமக்கே ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால் இப்போ திருட்டுத்தனமாக இருந்தாலும் சரி, பாலியல் குற்றங்களாக இருந்தாலும் சரி, அதை தடுப்பதற்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கணும். தயவு செஞ்சு அரசாங்கத்தையோ காவல்துறையோ எப்போவுமே குறை சொல்லிகிட்டு இருக்காதீங்க. காவல்துறை அவர்கள் அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக தான் பார்த்துட்டு வராங்க. அதே மாதிரி அரசாங்கமும் அவர்களுடைய வேலையை கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. தவறு நடக்காமல் இருப்பதற்கு நம்மளும் ஒரு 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 விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து.